கன்னட நடிகராக இருந்த yash Prashanth Neel இயக்கத்தில் உருவான kgf என்கிற பிரம்மாண்ட படத்தின் மூலம் பான் இண்டியா நடிகராக உயர்ந்துள்ளார். இந்த படத்துல ஹீரோயினா நடித்த ஸ்ரீநிதி ஷெட்டியை ஓரங்கட்டிவிட்டு இப்பொழுது இன்னொரு பிரபலம் மக்களிடம் பிரபலமாகியுள்ளார். கதக் நடன கலைஞரான 27 வயது கொண்ட archana jois KGF படத்தில் ராக்கி பாய்க்கு அம்மாவாக நடித்து இந்தியா முழுவதும் கவனம் பெற்றுள்ளார். இவரது அழகை பார்த்து ரசிகர்கள் இவரை கொண்டாடி வருகின்றனர். மேலும் இவரை ஹீரோயினாக நடிக்க வைக்கவும் பரிந்துரைக்கின்றனர். மேலும் ராக்கி பாய் சிறு வயதில் அவர் அம்மா மேல் வைத்திருக்கும் பாசமும் அம்மா மகன் மேல் வைத்திருக்கும் பாசம் பெரிதும் பேசப்பட்டது. அந்த அளவிற்கு இவர்களது நடிப்பு ரசிகர்களிடம் பாராட்டையும் பெற்றது. தற்போது archana jois அவரது சமூக வலைதள பக்கத்தில் சில புகைப்படங்களை வெளியிட்டுள்ளார். அதனை பார்த்த ரசிகர்கள் ராக்கி பாயின் அம்மாவா இது என அசந்து போயுள்ளனர். அந்த அளவிற்கு மாடர்ன் உடையில் போட்டோ ஷூட் எடுத்துள்ளார். அந்த புகைப்படங்கள் தான் தற்பொழுது இணையத்தில் வைரலாகி வருகிறது.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine times சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.